வீட்டுக்கு ஞாயிற்றுக்கிழமையில இருப்பீங்களா? நீங்கள் மீன் பிடிக்க போவீங்களா? சூப்பருங்க. இப்போ சண்டே டைமில் வந்தால் உங்களை பார்க்க முடியாது, மீன் பிடிக்க போயிடுவீங்க, அப்படி தானே? வர்ஷு ஐ டூ விஜே பாலன் நண்பா, சரின்னு சொல்லு. மீண்டும் வந்துவிட்டேன் புன்னகை, வந்துவிட்டேன் புன்னகையை தேடி. சூப்பருங்க, சரின்னு சொல்லு. வராமல் எங்கே போவீங்க? வந்து தானே ஆகணும். சாப்பிட்டேன் சிஸ்டர். வருஷமா என்னம்மா ஸ்பெஷலு? சிறுவண்டு பட்டினத்தார் சிறப்பான கோயில் வாங்க, நான் சுற்றி காட்டுறேன். பட்டினத்தார் சிறப்பான கோயில், பட்டினத்தார் கோவில். ஓகேங்க சிறுவண்டு, நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. நாங்கள் நிறைய கோயிலுக்கெலாம் போவோம். நானும் என் ஃப்ரெண்ட்ஸோடு தான் போவோம். நிறைய கோவிலுக்கு நாங்கள் போவோம். காஞ்சிபுரம்லாம் போவோம் இங்கேருந்து மாதத்துக்கு ஒரு முறை. கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து நான் வரேன். சூப்பரு. நான் வந்துட்டு நான் நாளைக்கு வரேன்னா இன்றைக்கி கண்டிப்பாக லைவில் சொல்கிறேன் சிறுவண்டு. ஆனால் நீங்கள் தான் லைவுக்கு வருவீங்களான்னு தெரில. நடராஜ், நான் கலாய்க்கிறேன் தெரிந்தும் நல்லா இருக்காரு சொல்கிறீங்க பார்த்தீங்களா? அந்த மனசு தான் கடவுள். நீங்கள் கலாய்க்கிறது தான் தெரியும். நடராஜ் வர்றதே அக்காவை கலாய்க்க, அம்மாவை கலாய்க்க தான். அப்புறம் என்ன? சுதாஷன், பாபநாசம் எப்பொழுது வருவீங்க? மறக்க முடியாத ஆறு. வரேங்க கண்டிப்பாக. நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, கண்டிப்பாக வந்துடலாம். எவ்வளோ இடம் சொல்லியிருக்கீங்க? லைவ்லேயே நேரடியாக பார்த்தா மாதிரி ஃபீல் ஆகுதுங்க எல்லாத்தையும். விஜயபாலன், என்ன ஸ்பெஷல் வர்ஷா? சிறுவண்டு வடிவுடையம்மன் திருவொற்றியூர். அந்த கோயில் உருவானது 300 வருஷமா? சூப்பருங்க, நல்ல தகவலுங்க. தகவலுக்கு நன்றிங்க. சூப்பருங்க. நான் இப்போ பாருங்க, எனக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி இப்போ சொல்லுவேன் எல்லார்கிட்டையும். அந்த மாதிரி அங்கே ஒரு கோயில் இருக்குது தெரியுமா? 300 வருஷம் பழமையான கோயில், உனக்கு தெரியுமா? வா நான் கூப்பிட்டு போகிறேன். எப்படி இப்படி தாங்க சொல்லுவேன் நிறைய விஷயம். வர்ஷு, இன்னும் வில்லேஜ் ரீல்ஸு இருந்தால் போடுங்க சிஸ்டர், சூப்பராக இருக்காம்மா. ஓகேம்மா, இருக்குமா நிறைய, ஒன்று ஒன்றா எடுத்து போடுறேம்மா. நான் நேற்று என்னை எல்லாரும் கிண்டல் பண்ணிட்டாங்கம்மா. அந்த பாட்டு பாடினல்லம்மா, சும்மா அப்படியே ரோட்டில் நடந்து போகும்போது அப்படியே ஃபன்னாக பாடிட்டு போனோம்மா. இன்னும் பெரிய வீடியோலலாம் பாடியிருக்கேன். அதுக்கு என்னெல்லாம் பண்ண போகிறாங்க தெரில. ஆமாம் மேடம், மாதம் மாதம் குபேரர் கோயிலுக்கு போவீங்களா? குபேரர் இல்லைங்க, அங்கே வந்து சித்திரகுப்தர் கோவில்னு ஒன்று இருக்குது காஞ்சிபுரத்தில், சித்திரகுப்தர் கோவில். அதுக்கு நான் மாதம் மாதம் மாதத்துக்கு ஒரு முறை அங்கே போவேன். ஷியாம் அகிலன், டியூட்டி டைம்லையும் ஒரு லைக் போட்டு போகலான்னு வந்தேன். சூப்பர் ஷியாம் அகிலன், ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப ஹாப்பி, மகிழ்ச்சி. சரின்னு சொல்லு. இந்த லைவ் விட்டால் வேறு லைவ் இல்லை புன்னகை. அப்புறம் எங்கே போவது? இங்கே தாங்க வரணும். இந்த அன்புக்கெலாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இங்கே தாங்க வரணும். விஜயபாலன், லதா அவர்களே, நடராஜ் பாருங்க என்னை பயங்கரமாக திட்டுவாங்க. இதெல்லாம் ஒரு சேனலா அப்படின்னு கேட்டுட்டு மறுபடியும் என்ன தான் வந்து கிண்டல். வேற எங்கேனா போனால் செம்ம அடி கிடைக்கும்ல, கிண்டல் பண்ண முடியுமா? லதா அவர்கள், என்னங்க விஜயபாலன் ஓடுறீங்க?
லதா அவர்களே, நீங்கள் எங்கள் ஊர் சுற்றி கோவில் தான். கும்பகோணம் பார்க்க தான் 45 நிமிஷம் பக்கம் தான். 45 நிமிஷமா? ஓகேங்க, வந்துடலாங்க. ஷியாம கிரண் ஹாய். விஜய் விஜி பாலா வர்ஷுமா நத்திங் ஸ்பெஷல் விஜய் பாலா நண்பா. ஜாக்கி வாங்க. ஹாய் my father's rib. நேத்தே சொன்னீங்க, அது கஷ்டமான தகவல், அதை மறந்துடுங்க, அதை சொல்லாதீங்க ப்ளீஸ். சாந்திமா, நீங்கள் எங்கே இருக்கீங்க? சிறுவண்டு தூண்டில் மீன் பிடிப்போம். நடராஜ், உன்னை கலாய்க்கும் போது மட்டும் ரொம்ப நேரமாக ஸ்டார்ட் ஆகாதது வண்டி ஒரே கிக்கில் ஸ்டார்ட் ஆகும்ல, அந்த மாதிரி சந்தோஷம் கிடைக்குதா நட்ராஜ்? பொண்ணு கிடைக்கட்டும் நட்ராஜ், உனக்கு பொண்ணு கிடைக்கட்டும் இரு. சாந்திமா, நான் அசோக் நகர். விஜயபாலன் வர்ஷா பொங்கல் டைமில் லைவ் போடலை லதா அவர்களே, அப்போது கமெண்ட்டில் பண்ணணும், நீங்கள் பார்த்தீங்களா? பொங்கல் டைமில் நான் வந்து லைவ் போடலையா? விஜய் பாலா, நீங்கள் பார்த்தீங்களா? வர்ஷா வர்ஷான்னு கேட்டீங்களா? ஆமாம், கத்துனீங்க. லைவ் போடலன்னு யார் சொன்னது உங்களுக்கு? நான் லைவ் போட்டேனே. வர்ஷா வர்ஷான்னு கத்துனீங்க தான் கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லாக. சுதாஷன், பாபநாசம் குற்றாலம் வாங்க. மணி முத்தாறு மறக்க முடியாத குளியல் அருமையாக இருக்கும். சூப்பர்மா, நன்றிம்மா. தகவலுக்கு நன்றிம்மா. நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். இது எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே சொல்லுவேன் பாருங்க இப்போ எங்கள் வீட்டில். ஜாக்கி, ஒய் I not? இல்லைங்க, நம்மளுக்கு வந்து ரொம்ப துக்கமான விஷயத்தெல்லாம் அப்படியே மறக்க ட்ரை பண்ணணும், சரியா ஜாக்கி? வர்ஷு நெகட்டிவ் நேட்டிவ் என்னதுமா வர்ஷு நெகட்டிவ் சொல்கிறீங்க? சிறுவண்டு, நான் இருக்கிற இடம் பேர் வந்து திருவொற்றியூர். அது காலப்போக்கில் வந்த பேர். நான் இருக்கிற இடம் பேர் திருவொற்றியூர். திருவொற்றியூர் அது காலப்போக்கில் வந்த பேரா? அப்போ அது பேர் என்னங்க? ட்ரிப்ளிகேணின்னு ஒன்று இருக்குது. ட்ரிப்ளிகேணி திருவொற்றியூர்லாம் வேறு வேறு தானே? விஜயபாலன் வர்ஷா நெகட்டிவா? பாலு ஹாய்.